Welcome to Lotus Real Estate. நம்ம பார்க்குற இந்த லேண்டு வந்துட்டு ஒரு சூப்பரான லேண்டு. மொத்தம் ரெண்டு பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. உங்களுக்கு ஒன்று வந்து மூன்றரை சென்ட்டு, ஒன்று வந்து எட்டு சென்ட். இந்த எட்டு சென்ட் பிளாட் வந்து மூணு சைடு பாதை. ஃப்ரண்டில் வந்துட்டு உங்களுக்கு ரோடு, சைடில் இருபது அடி, பேக் சைடில் இருபது அடி. ஸோ மூணு சைடு பாதையோடு உங்களுக்கு வந்து நல்ல ரேட்டுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி இந்த லேண்டில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஆறு ஏழு தென்னை மரங்களும் இருக்குது. அது ஒரு அட்வான்டேஜ். அதே மாதிரி தொட்டால வீடுகளும் வீடுகளும் ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு தார் ரோடு, க கவர்மெண்ட் பஸ் போட்டு தார் ரோட்லேருந்து ஒரு எழுபது அடியில் இந்த பிளாட் வந்துடுது. இதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு ரெண்டு சை- இதே மாதிரி இருபது அடி பாதை ஒரு சைடு, ஃப்ரண்டில் வந்துட்டு உங்களுக்கு வந்து தெரு. இது வந்துட்டு இதிலே வந்துட்டு ஒரு மூணு தென்னை மரம் நிற்குது, தொட்டால வீடு. இதுவும் வந்து நல்ல ரேட்டுக்கு இருக்குது. ஸோ வந்து இது குறுக்கு குருக்கள் மடம், வெள்ளமடம் பக்கம். உங்களுக்கு வந்து பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். ரெண்டு பிளாட்டுமே வந்து நல்ல ரேட்டுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் லோ ப்ரைஸில் கொஞ்சம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து உடனே கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம்.